ஆகஸ்ட் பதினைந்து புனித மரியாவின் விண்ணேற்பு பெருவிழா. மரியன்னையின் விண்ணேற்பு திருச்சபையால் அங்கீகரிக்கப்பட்ட நான்கு மரியன்னை கோட்பாடுகளில் ஒன்று ஆகும். அன்னை மரியாள் உடலோடும் ஆன்மாவோடும் விண்ணகத்திற்கு எடுத்து கொள்ளப்பட்டார் என்ற மறை கோட்பாடானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு நவம்பர் மாதம் ஒன்றன்று அப்போதைய திருத்தந்தை பன்னிரெண்டாம் வயசினால் அறிவிக்கப்பட்டது. இந்த விழாவானது திரு அவையில் தொடக்க காலத்திலிருந்தே கொண்டாடப்பட்ட ஒரு விழா என்று கருதப்படுகின்றது. மரியா துயில் கொண்ட விழா என்ற பெயரில் ஆறாம் நூற்றாண்டில் கீழே திருச்சபையில் இது சிறப்பிக்கப்பட்டது. ஏழாம் நூற்றாண்டின் இடைக்காலத்தில் ரோமையில் இந்த விழா கொண்டாடப்பட்டது. அங்கு இத்திருநாள் மரியாவின் விண்ணக பிறப்பு விழா என்று பெயர் பெற்றது. கிபி ஐநூற்றி எண்பதுகளில் பைசாந்திய பேரரசு முழுவதும் ஆகஸ்ட் பதினைந்து மரியாவின் விண்ணக பிறப்பு விழாவை கொண்டாட பேரரசு மௌரியஸ் ஏற்பாடு செய்தார். எட்டாம் நூற்றாண்டில் மரியாவின் விண்ணேற்பு விழா என்று பெயர் பெற்ற இந்த திருநாளை திருத்தந்தை முதலாம் அத்ரியன் திருச்சபை முழுவதற்கும் அறிமுகம் செய்தார். கிபி எண்ணூற்றி நாற்பத்தி ஏழாம் ஆண்டில் திருத்தந்தை நான்காம் லியோ மரியாவின் விண்ணேற்பு விழாவிற்கான எண் கிழமையை திருவழிபாட்டில் இணைத்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் சீரமைக்கப்பட்ட திருச்சபை நாட்காட்டியில் இது பெருவிழாக்களில் ஒன்றாக இணைக்கப்பட்டது. மரியா இறைமகன் இயேசுவை தன் உதரத்தில் தாங்கியவர், தூய்மையாக இறைவனால் பராமரிக்கப்பட்டவர். அவர் விண்ணகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட இந்த விழா நம்முடைய வாழ்விலும் நாம் தூய்மையாக வாழ வேண்டும் என்பதை நமக்கு எடுத்து காட்டுகின்றது.